அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீதும் இஸ்ரேல் இராணுவம் கொடூர தாக்குதல். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் அறுபத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் உயிரிழப்பு. காசாவில் இருபத்தி ஒரு மாதங்களாக நீடிக்கும் சண்டைக்கு தீர்வாக புதிய போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ள இஸ்ரேல் ஹமாஸ் இருதரப்பிடமும் மத்தியஸ்தம் செய்து வரும் எகிப்து வலியுறுத்தியுள்ளது. இதேபோல கத்தார், அமெரிக்கா போன்ற நாடுகளும் விரைவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்படலாம் என்று தெரிவித்து வந்தாலும் பாலஸ்தீன மக்கள் மீதான தன்னுடைய கொடூர தாக்குதலை நிறுத்தாமல் இஸ்ரேல் தொடர்ச்சியாக வான்வழியாகவும் நேரடியாகவும் மக்கள் மீது படுகொலைகளை நடத்தி வருகின்றது. இந்த சூழ்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் பாலஸ்தீனர்கள் அறுபத்தி ஒன்பது பேர் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்துடன் காசாவில் செயற்பட்டு வரும் ஒரு சில மருத்துவமனைகளில் முக்கிய மருத்துவமனையான அல்-அக்ஸா மருத்துவமனையும் இஸ்ரேலினால் கடுமையாக தாக்கப்பட்டு பாரியளவில் சேதப்படுத்தப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. சூடானில் தங்கச் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் பதினொரு தொழிலாளர்கள் பலியான நிகழ்வு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு நைல் நதி மாகாணத்தில் உள்ள பாலைவன நகரமான கவுதியில் கெர்ஷ் அல்பியில் தங்கச் சுரங்கத்தின் பகுதியளவு இடிந்து வீழ்ந்தது. அப்போது அங்கு பணியில் இருந்த தொழிலாளர்கள் பதினொரு பேர் கொல்லப்பட்டார்கள். மேலும் ஏழு பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இருப்பினும் விபத்து ஏற்பட்ட தேதி குறிப்பிடப்படவில்லை என்று சின்குவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக சுரங்கப்பணியை நிறுவனம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. சூடானில் மோசமான பாதுகாப்பு காரணமாக இத்தகைய விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முப்பத்தி எட்டு தொழிலாளர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினான்கு தொழிலாளர்களும் இதுபோன்ற சம்பவங்களில் பலியாகியிருந்தார்கள். அதிகாரப்பூர்வ தரவுகளின்படி சூடானின் தங்கத்தில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்தை சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் சுரங்க தொழிலாளர்கள் உற்பத்தி செய்கின்றார்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்தம் அறுபத்தி நான்கு டன்களாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரான், ஜோர்டான், லெபனான், சிரியாவுக்கு மீண்டும் விமான சேவைகளை ஆரம்பித்தது கத்தார். போர் நடைபெற்று வந்த ஈரானுக்கு மீண்டும் விமான சேவையை தொடங்கியுள்ளதாக கத்தார் ஏர்வேஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. போர் நடைபெற்று வந்த ஈரானுக்கு மீண்டும் விமான சேவை தொடங்குவதாக கத்தார் அறிவித்திருப்பதுடன் மத்திய கிழக்கில் உள்ள ஜோர்டான், லெபனான் மற்றும் சிரியாவுக்கும் விமான சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்கள்.
இதில் ஜோர்டான் லெபனானுக்கு ஜூலை ஒன்று முதலும் சிரியாவுக்கு மட்டும் ஜூலை ஆறாம் தேதி முதலும் மீண்டும் விமான சேவைகள் தொடங்கப்பட உள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடந்த இரு வாரங்களாக மிக கடுமையான போர் நடைபெற்று வந்த சூழ்நிலையில் அதன் வான்வெளி தடங்கள் முற்றாக மூடப்பட்டிருந்தது. போரின் பன்னிரெண்டாவது நாளில் இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் முடிவுக்கு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஈரானிடையே தாக்குதல்கள் குறைந்தன. இந்நிலையில் ஈரானுக்கு மீண்டும் விமான சேவை தொடங்கப்படுவதாக கத்தார் ஏர்வேஸ் அறிவித்துள்ளது. இதன்படி ஈரானில் உள்ள ஐந்து இடங்களுக்கு இன்று முதல் விமான சேவை ஆரம்பிக்கப்படும் என டெஹ்ரானும் உறுதிப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவால் மோசமாக தாக்கப்பட்டதாக கூறப்பட்ட போர்ட்டோ அணுசக்தி மையத்தில் மீண்டும் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் பரபரப்பான செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். செய்மதி படங்களில் மண்ணை அகற்றும் இயந்திரங்கள், சுரங்கப்பாதைகள் அருகே நடவடிக்கைகள் மற்றும் பணிகளுக்காக அமைக்கப்பட்ட கூடாரங்கள் ஆகியவை காணப்பட்டுள்ள நிலையில் குறித்த செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரானின் போர்ட்டோ அணுசக்தி மையம் டெஹ்ரானுக்கு தெற்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் ஆழமான மலைப்பகுதியின் நிலத்தடியில் அமைந்துள்ள முக்கியமான யுரேனியம் செறிவூட்டல் மையமாக காணப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதியன்று அமெரிக்காவின் we do stealth விமானங்கள் மற்றும் C G B G five seven bunker buster குண்டுகளை பயன்படுத்தி போர்ட்டோ உள்ளிட்ட மூன்று அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்கா கடுமையான தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதல்களால் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை குறிவைத்து நடத்தப்பட்டவை என கூறப்பட்டுள்ளது. ஆனால் சேதத்தின் அளவு குறித்து தெளிவான தகவல்கள் இல்லை. இந்நிலையில் அமெரிக்காவின் தாக்குதல்களுக்கு பின்னர் ஈரான் தனது அணுசக்தி தளத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக குறித்த செய்மதி புகைப்படங்கள் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த மேல்கட்டுமான முயற்சிகள் ஈரானின் அணுசக்தி திட்டங்களை மீண்டும் தொடர விரும்புவதாகவும் தாக்குதல்களால் தடைப்படாது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் டெஹ்ரான் செயல்படுவதாகவும் கூறப்படுகின்றது. ஏற்கனவே சர்வதேச அணுசக்தி முகமை ஈரானின் அணுசக்தி திட்டங்களை முற்றாக அழிப்பதற்கு அமெரிக்காவின் தாக்குதல்கள் தவறிவிட்டதாகவும் ஈரான் விரைவில் அணுவாயுதங்களை உருவாக்கும் என்று குறிப்பிட்ட சூழ்நிலையில் தற்போது ஈரானின் கட்டுமானங்கள் தொடர்பில் புகைப்படங்கள் வெளியாகி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலில் கடந்த இருபது மாதங்களாக நீடித்து வரும் காசா போரால் இனி யாருக்கும் பயனில்லை என்றும் அதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலின் பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயர் லாபிட் வலியுறுத்தியுள்ளார். தனது பாராளுமன்ற குழுவினருடனான கூட்டத்தில் பேசிய லாபிட், காசா போரை தொடர்வதால் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு, அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாக மட்டும் சேதம் ஏற்படுகிறது என்று குறிப்பிட்டார். இப்போது இந்த போர் தொடரும் விதமாக எந்த நன்மையும் இல்லை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் இராணுவத்தினரின் தலைமை தளபதி ஜியால் சமீர் நேற்று அமைச்சரவையில் பங்கேற்ற போது அடுத்த கட்ட இலக்கை அரசியல் தலைமைகளை தீர்மானிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதன் பொருள் காசாவில் இராணுவத்துக்கென இனி நோக்கங்கள் எதுவும் இல்லை என்பதே ஆகும். எனினும் தனது கட்சியின் நிலைப்பாடு தற்போது இராணுவத்தின் நிலைப்பாட்டோடு ஒத்துப்போகின்றது என லாபிட் குறிப்பிட்டுள்ளார்.
இந்நிலையில் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மீது போரை நிறுத்த வேண்டுமென்ற அழுத்தம் நாடாளுமன்றத்திற்குள்ளும் பொதுமக்கள் மத்தியிலும் பாரியளவில் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தன்சானியாவில் பஸ்கள் நேருக்கு நேர் மோதி தீப்பிடித்தெரிந்ததில் நாற்பது பேர் பரிதாபகரமாக உயிரிழப்பு. தன்சானியா நாட்டில் கிளிமாஞ்சாரோ மோனி டாங்கா சாலையில் உள்ள ஷபா ஷபா பகுதியில் நேற்று இரண்டு பயணிகள் பஸ் நேருக்கு நேர் பயங்கரமாக மோதி விபத்துக்குள்ளானது. மோதிய வேகத்திலேயே இரண்டு பஸ்களும் உடனடியாக தீப்பிடித்தெரிந்தது. இதனால் பயணிகள் வெளியில் வர முடியாமல் உயிர் பயத்தில் அலறினார்கள். இது பற்றி தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். ஆனாலும் இரண்டு பஸ்களில் பயணம் செய்த பெண்கள், குழந்தைகள் உட்பட நாற்பது பேர் உடல் கருகி பரிதாபகரமாக இறந்து கிடந்தார்கள். முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தனர். அவர்கள் சிகிச்சைக்காக அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. இதனால் பலி எண்ணிக்கை மேலும் உயரலாம் என்று அஞ்சப்படுகின்றது. திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்றவர்கள் பஸ்ஸின் டயர் பஞ்சரானதால் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து மற்றொரு பஸ்ஸுடன் நேருக்கு நேர் மோதியதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேறிகள் ஒரு இராணுவ தளத்துக்கு வெளியே பாதுகாப்பு படையினருடன் பயங்கரமாக மோதியதில் பாதுகாப்பு தரப்பினருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இடையில் பயங்கரமான மோதல் இடம்பெற்றுள்ளது. மேற்கு கரையில் உள்ள இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளின் அமைப்பொன்று இராணுவ தளத்துக்கு முன்பாக பாதுகாப்பு படையினருடன் மோதியது மட்டுமல்ல, அங்கிருந்த ஐடிஎஃப் இராணுவத்தினர் மீதும் இராணுவ தளத்தை குறிவைத்தும் சரமாரியான தாக்குதல்களை நடத்தியது. கலவரக்காரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதை எதிர்ப்பாளர்கள் எதிர்த்தனர். இதனால் வன்முறை காட்சிகள் வெடித்தன. அவற்றுள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல்கள், வாகன சேதம் மற்றும் இராணுவ ஜீப்புகள் அடித்து நொறுக்கப்பட்டமை, உடல் ரீதியான மோதல்கள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐடிஎஃப் வன்முறையை மிக கடுமையாக கண்டித்துள்ளது மற்றும் பணியாளர்களுக்கு ஏதேனும் தீங்கு ஏற்பட்டால் அதற்கு எதிராக உறுதியான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தது. இராணுவம் காயங்களை உறுதிப்படுத்தியது மற்றும் பொதுமக்களை பாதுகாப்பதற்கும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கும் அதன் தொடர்ச்சியான பணியை வலியுறுத்தியுள்ளது. மேற்கு கரையில் குடியேற்றவாசிகள் இஸ்ரேல் இராணுவ முகாம் மீது தாக்குதல் நடத்தியிருப்பதும் இஸ்ரேல் இராணுவத்தினரை குறிவைத்து தாக்குதலை நடத்தியிருப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இது தொடர்பாக விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என இஸ்ரேலுக்குள் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இருந்தபோதிலும் பாலஸ்தீனர்கள் மீது எந்தவிதமான கட்டுப்பாடுகளோ சட்ட விதிமுறைகளோ இன்றி அவ்வப்போது பாலஸ்தீன குடியிருப்புகளுக்குள் புகுந்து கொடூரமான தாக்குதல்களை நடத்தி பாலஸ்தீனர்களை கொல்வது, அவர்களுடைய வீடுகளையும் நிலங்களையும் சூறையாடுவது, அவர்களை அச்சுறுத்துவது, அவர்கள் பகுதியிலுள்ள வளங்களை கொள்ளையடித்து செல்வதென தொடர்ச்சியாக சட்டத்தை மீறி செயற்பட்டு வரும் குடியேற்றவாசிகள் தற்போது இஸ்ரேல் இராணுவத்தினரையும் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியிருப்பது மிக பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது.
கான்ஜோனிஸ் பகுதியில் இஸ்ரேலிய படைகள் மீது கடுமையான தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படைப்பிரிவு உரிமை கோரியுள்ளது. பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தின் ஆயுத பிரிவான அல்குட்ஸ் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் தஞ்சம் புகுந்திருந்த ஒரு வீட்டை அதன் போராளிகள் டைம்பம் குண்டுகள் ஊடாக குறிப்பிடத்தக்க நேரத்தில் வெடிக்க செய்ததாக கூறப்படுகின்றது. கிழக்கு கான்ஜூனிஸில் உள்ள வீடு முன்பு குண்டுகளால் நிரப்பப்பட்டிருந்ததாக டெலிகிராமில் அந்த அறிக்கை குறிப்பிட்டதுடன் இந்த குண்டுவெடிப்பு காரணமாக அதில் தங்க வைக்கப்பட்டிருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் பலரும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஏனையோர் காயமடைந்திருப்பதாகவும் அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. ஹெலிகாப்டர்கள் தலையிடுவதற்கு முன்பு அதன் போராளிகள் இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் ராக்கெட் மூலம் இயக்கப்படும் கையெறு குண்டுகளை பயன்படுத்தி சம்பவ இடத்துக்கு வந்த இஸ்ரேலிய மீட்புக் குழுக்களையும் குறிவைத்து கடுமையாக தாக்கியதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல்களின் பின்னர் இறந்தவர்களின் உடலங்களையும் காயமடைந்தவர்களையும் ஏற்றிச் செல்ல இஸ்ரேலிய இராணுவத்தின் உலங்குவானூர்திகள் அங்கு தரையிறங்கி மீண்டும் திரும்பியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலிப்பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.